ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நந்தியின் வாகனனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் ஈசன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னால் உன் துணையின் வீட்டில் சண்டைகள் ஏற்பட்டு விட்டது. அது ஏன் தெரியுமா? அது உனக்கு வாழ்க்கையில் இனி நல்லது நடப்பதற்கான அறிகுறிதான். உனக்கு இந்த நல்லது நடக்கப் போகின்றது. இந்த சண்டை உன் துணையின் வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் வெற்றி பெறுபவன் என்றுமே வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டு இருப்பான். நடுவில் வரும் சங்கடங்களையும் நடுவில் வரும் சண்டைகளையும் கஷ்டங்களையும் அவன் கண்டு கொள்ளவே மாட்டான் என் தங்கமே. அதுபோலத்தான் என் பிள்ளையிடம் ஒரு பிரச்சனைகள் தாங்கும் மனப்பக்குவம் இருக்கின்றது. அந்த மனப்பக்குவத்தை நான் என் குழந்தைக்கு கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையை அவருடைய துணை பிரிந்து மிகவும் சங்கடமாகவும் கஷ்டமாகவும் மனநிலையில் இருக்கின்றது என்று எனக்கு நன்கு அறிந்திருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளைக்கு மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுத்து இந்த அப்பன் நான் இருக்கின்றேன். கலங்காதே என் தங்கமே. இனி சிறிது நேரம் கூட மகிழ்வாக இல்லை. யாரிடம் பேசினாலும் சரி, எந்த வேலைகளில் நீ ஈடுபட்டாலும் சரி, உன் மனவலி மறந்து விடலாம் என்று சிறிது நேரம் வெளியில் சென்று இயற்கையுடன் உட்கார்ந்து நீ இருந்தாலும் சரி, அதை மறக்க பல முயற்சிகளில் ஈடுபடுகின்றாய். ஆனாலும் இதையெல்லாம் செய்தாலும் சரி, உன் மனதில் ஒரு ஓரமாக கவலையின் நீ மூழ்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் ஒரு எண்ணத்தில் மட்டும் அது ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நீங்கள் இருவரும் சேர்ந்து இருந்த நாட்கள் எல்லாம் உன் கண் முன் வந்து போகின்றது. அது போன்ற நினைவுகள் வரும்பொழுது நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்த அந்த நாட்கள் எல்லாம் உன் கண்முன் வந்து போகின்றது. அது போன்ற நினைவுகள் வரும்போது நீ நரக வேதனை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். எதற்கு நாம் இருவரும் சண்டையிட்டு கொண்டோம் என்று யோசித்து கொண்டே இருக்கின்றாய். சிறிது ஒரு சண்டை, அதுக்கு இவ்வளவு நாட்களாக நாம் இருவரும் பேசாமலும் பார்க்காமலும் இருந்து கொண்டிருக்கின்றோமோ? என் மனதில் ஒரு ஓரத்தில் ஓடினால் கூட இதற்கு அவர் என்னை இப்படி சொல்லிவிட்டாரே, இதற்காகவா என்னிடம் சண்டையிட்டு இப்படி தகாத வார்த்தைகளில் என்னை பேசி துரைத்து விட்டாரே என்று ஒரு பக்கம் என்ன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் உன் அப்பன் நான் உன் துணையின் வீட்டுக்கு சென்று எதற்காக நான் இப்படி செய்தாய், நான் அனைத்தையுமே புரிய வைத்து விட்டேன். அங்கு என் குழந்தையை உன்னை நினைத்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். நீ அவளை புரிந்து கொள்ளாமல் இங்கு வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே, உனக்கு இது நியாயமாக இருக்கின்றதா? நீ அவருடன் வாழ்ந்த நாட்களை நினைத்துப்பார். அப்பொழுதுதான் உனக்கு அவளின் அன்பும் காதலும் அவள் உன் மீது கொண்ட மிகுந்த பாசமும் உனக்கு தெரியும். இதை யோசித்துப்பார், நீயே புரிந்து கொள்வாய். உன்னை யார் இந்த அளவிற்கு நேசித்து இருக்க மாட்டார்கள். அப்படி அந்த அளவிற்கு உன் மீது பாசத்தை கொட்டிய அவளை நீ அங்கேயே விட்டு வந்து விட்டாயே. உன்னையே நேசித்து நீயே உலகம் என்று இருந்த அவளை எதற்காக இப்படி காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய்? சிறிது அளவு கூட அவளை நீ புரிந்து கொள்ளவே இல்லை. உன்னை நேசித்து அவளை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டு விட்டாயே. வீட்டில் உள்ளவர்களின் சொல் பேச்சை கேட்டு இப்படி துரைத்து விட்டாயே. அதனால் இப்பொழுது மிக அவஸ்தைப்படுவது நீதான் என் தங்கமே. என்னுடைய குழந்தையை எப்படி தேற்றுவது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீதான் தன்னந்தனியாக நின்று கொண்டிருக்கப் போகின்றாய் என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன் என் தங்கமே. உடனே உன்னை அவர் புரிந்து கொண்டார் என் தங்கமே. உன்னால் அவர் வீட்டில் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நான் புத்தி எனக்கு தெளிந்து விட்டது. உன்னால் என் துணையின் வீட்டில் சண்டையாக இருக்கின்றது. நான் வாழ்ந்தால் அவளோடு தான் வாழ்வேன் என்று சண்டை போடுகின்றார். இப்பொழுதுதான் எனக்கு புத்தி வந்துவிட்டது. இத்தனை நாளாக நீங்கள் கூறுவதை அனைத்தையுமே கேட்டு ஒரு பொம்மை போன்று தலையாட்டு கொண்டு இருந்திருக்கின்றேனே. இனி அவ்வாறெல்லாம் இருக்க மாட்டேன். என்னுடைய துணையை என்னோடு சேர்த்து வையுங்கள், இல்லை என்றால் எங்களை விட்டு விடுங்கள். நாங்கள் உங்கள் கண் காணாத இடத்தில் சென்று எங்களின் வாழ்க்கையை நடத்தி கொள்கிறோம் என்று கூறி கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. இதனால் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட உள்ளது. உனக்கு வேண்டிய ஒளி கிடைத்து விட்டது. இத்தனை நாள் நீ நீ இருட்டுக்குள் இருப்பது போன்று உணர்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது உன் துணை உன்னை வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லப் போகின்றாய். அதற்கு அறிகுறிதான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உன் துணை உன் கையை கோர்த்து வரப்போகின்றார். அதற்கு நான் பொறுப்பு என் தங்கமே. இவ்வளவு லீலைகளும் நடந்ததற்கு காரணம் உன் அப்பன் நானாகவே இருக்கின்றேன். உன்னை நிம்மதியாக இருக்க வைப்பதற்கே இத்தனை நாடகங்கள் நடந்தது. நீ நிம்மதியாக இரு. எதை நினைத்தும் மனதை குழப்பிக் கொள்ளாதே. நான் அங்கு அவனுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து விட்டேன். அமைதியாக இரு என் தங்கமே. நீ எதை எதிர்பார்த்தாயோ அது இரண்டு மடங்காக உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த அப்பனின் கவலையாகும். நீ எதற்கு கவலைப்படுகின்றாய்? கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே. யார் இப்பொழுது உனக்கு துணையாக இல்லை என்றாலும் நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். நீ எதை நினைத்தும் கண் கலங்கவோ கதறியளவோ கூடாது என் தங்கமே. உனக்காக இந்த அப்பன் என்றுமே துணை இருப்பேன். உனக்கு வரும் அனைத்து கஷ்டங்களையும் உன்னிடத்திலிருந்து நான் ஒதுக்கி விடுவேன் என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் இருக்கின்றேன். இப்பொழுது உன் துணைக்கு உன்னை பற்றி நான் புரிய வைத்து விட்டேன். உன் அன்பின் அருமையை அவர் புரிந்து கொண்டார் என் தங்கமே. இப்பொழுதே உன்னை தேடி ஓடி வரப்போகின்றார். அதற்கான செயல்கள்தான் இப்பொழுது அவரின் வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. அவர் நீ கண்மூடி விழிக்கும் பொழுது உன் கண் முன்னுள் வந்து நிற்கப் போகின்றார். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நந்தியின் வாகனவனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.